ஃபஸ்ட்டு நம்ம என்ன செயல்படுத்தணும்னாங்க, கிடைச்ச பொருளுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட சட்டை இருக்குது, ஒரு வீட்டில் டிவி இருக்குது, ஒரு டூ வீலர் இருக்குது, ஒரு கார் இருக்குது, ஒரு வேலை இருக்குது, ஒரு தொழில் அமைஞ்சிருக்கு, இருக்கிறதுக்கு ஒரு வீடு, என்ன பொருள் இருக்கோ, உணவு கிடைக்கிது, எது கிடைச்சாலும் ஃபஸ்ட்டு கிடைச்ச பொருளுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள்னால மட்டும்தான் நமக்கு இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி அதை செயல்படுத்துதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. எக்ஸாம்பிள் வேணால் ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்கிறேங்க, சிறப்பாக பாருங்கள். குழந்தைங்கிட்டலாம் நம்ம சொல்லுவோம், ஏ கத்தாதரா கத்தாதரா அப்படின்னு சொல்கிறோம். இது நெகட்டிவான வார்த்தை. பாசிட்டிவாக சொல்லுங்கள். என்ன சொல்லலாம்? அமைதியாக இரு சொல்லலாங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பு வணக்கங்க. இந்த வீடியோவில் அஃபர்மேஷன் பற்றி சிறப்பாக நம்ம பார்க்கலாம். பாசிட்டிவாக எப்படி செயல்படுத்தணுங்கிறத நான் சொல்கிறேன். இதை எந்த நேரத்தில் செயல்படுத்தணும், அந்த நாள் ஃபுல்லாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத போன வீடியோவில் நான் சொல்லிட்டேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக புரியும். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் அட்டாச் பண்ணியிருக்கேன், நலமாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த அஃபர்மேஷனை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சொல்யூஷனை நோக்கி பயணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. அஃபர்மேஷன்னா என்ன? ஃபஸ்ட்டு கேள்விகள். அதாவது அஃபர்மேஷன்னா ஒன்றுமே இல்லைங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அதை நீங்கள் எது வேணால் வச்சுக்கோங்க. நான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறேன், இல்லை இயற்கைன்னு சொல்லலாம், இல்லை கடவுள்னு சொல்லலாம், அல்லது இறைவன்னு சொல்லலாம். உங்களுக்கு எது தோதோ அதை சிறப்பாக வச்சுக்கோங்க. அந்த இறைவன்கிட்ட, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி பாசிட்டிவாக கேட்கணும். ஏன்னா நம்ம கேட்குற முறை சரியில்லை, அதனால தான் நடக்கலைங்கிறத இந்த வீடியோனுடைய முடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ நம்ம கேட்குற விஷயம், அந்த அஃபர்மேஷன், அந்த உறுதிமொழி ரொம்ப பாசிட்டிவாக இருந்தால் நம்ம தேவைகள் என்ன கேட்டாலும் அற்புதமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இந்த அஃபர்மேஷன் ப்ராசஸ்க்கு மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேனிஃபெஸ்டேஷன்னா பாசிட்டிவாக நீங்கள் உறுதிமொழி எடுத்தீங்கன்னா அதனோட ரிசல்ட், அதனோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்லலாம் தமிழில். அந்த வெளிப்பாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன கேட்டீங்களோ அற்புதமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம அஃபர்மேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். எந்தெந்த டைம் பண்ணணுங்கிறது லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். இந்த அஃபர்மேஷன் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு நம்ம என்ன செயல்படுத்தணும்னாங்க, நமக்கு பாருங்கள், இந்த நம்ம வாழ்க்கை பயணத்தில் பார்த்தீங்கன்னா நீர் கிடைச்சிருக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் கிடைச்சிருக்கு, காற்று சுவாசிக்க கிடைச்சிருக்கு, ஒளி ஆகாயத்திலேருந்து வருது, சூரியன் நமக்கு படைச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்காமலேயே நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு என்ன தேவையோ அத்தனையும் பேசிக்காக நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு பேர் தான் பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு பேர் தான் பிரபஞ்சம். அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதுக்கு பேர் தான் பிரபஞ்சம். ஸோ பிரபஞ்சம் நமக்கு கேட்காமலேயே நல்லவன் கெட்டவன் எதுவும் பார்க்காம நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு அத்தனை தேவைகளையும் கொடுத்துருக்கு. அப்போ நம்ம அதுக்கு நன்றி சொல்ல வேணாமா? ஸோ நம்ம ஃபஸ்ட் அஃபர்மேஷனே பார்த்தீங்கன்னா நன்றி சொல்கிறது தாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த பிரபஞ்சம், அதை பிரபஞ்சம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், இல்லது நம்மளை படைச்ச சக்தின்னு சொல்லலாம், இறைவன்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை சிறப்பாக செயல்படுத்தி ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். அற்புதமாக நமக்கு நீரை கொடுத்துருக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நன்றி. நான் உயிர் வாழ்கிற தேவையான அத்தனை விஷயங்களையும் நான் கேட்காமலேயே நீ சிறப்பாக கொடுத்துட்ருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச பொருள், பணம், நகை, சொத்து, நபர்கள் அனைவருக்குமே பாசிட்டிவாக நன்றி சொல்லுங்கள். ஒரு பணம் கிடைச்சிருக்கலாம், சம்பளம் கம்மியாகவும் வரலாம், அதிகமாகவும் வரலாம். அந்த பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இறைவா, இந்த பிரபஞ்சமே அற்புதமாக இந்த பணத்தை கொடுத்துருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இந்த நபரை கொடுத்துருக்க, அப்பாவை கொடுத்துருக்க, அம்மாவை கொடுத்துருக்க, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு இந்த நபரை கொடுத்துருக்க, மனைவியை கொடுத்துருக்க, குழந்தைங்களை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த ஒவ்வொரு நபருக்குமே ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். சண்டை வீட்டில் ஆயிரம் இருக்கலாங்க, அது வேறு டிபார்ட்மெண்ட். அதுக்கெல்லாம் இன்னொரு வீடியோவில் எப்படி செயல்படுத்தணுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிடைச்ச நபர்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச பொருளுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட சட்டை இருக்குது, ஒரு வீட்டில் டிவி இருக்குது, ஒரு டூ வீலர் இருக்குது, ஒரு கார் இருக்குது, ஒரு வேலை இருக்குது, ஒரு தொழில் அமைஞ்சிருக்கு, இருக்கிறதுக்கு ஒரு வீடு, என்ன பொருள் இருக்கோ, உணவு கிடைக்கிது, எது கிடைச்சாலும் ஃபஸ்ட்டு கிடைச்ச பொருளுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றி சொல்ல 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 இதுதான் நம்மளோட ஃபஸ்ட் அஃபர்மேஷனே. ஓகேங்களா? பாசிட்டிவாக சொல்லுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன் பாசிட்டிவாக சொல்ல சொல்கிறேன்னாங்க, இந்த அஃபர்மேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதனோட பொருள். ஸோ நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணத்துக்கு, பொருளுக்கு, நபருக்கு எல்லாமே நன்றி சொல்லுங்கள். அந்த நபர்னால் உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம், ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி செயல்படுத்தணுங்கிறத அடுத்தது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் கிடைச்ச நபருக்கு, பொருளுக்கு, பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு அஃபர்மேஷனாக இருக்கணும். எப்போ நீங்கள் இந்த அஃபர்மேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கணுங்க. ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள்னால மட்டும்தான் நமக்கு இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி அதை செயல்படுத்துதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. எக்ஸாம்பிள் வேணால் ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்கிறேங்க, சிறப்பாக பாருங்கள். குழந்தைங்கிட்டலாம் நம்ம சொல்லுவோம், ஏ கத்தாதரா கத்தாதரா அப்படின்னு சொல்கிறோம். இது நெகட்டிவான வார்த்தை. பாசிட்டிவாக சொல்லுங்கள். என்ன சொல்லலாம்? அமைதியாக இரு சொல்லலாங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதனோட விளைவு தான் நமக்கு இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுக்குதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, வீட்டுக்கு யாராவது வந்துடுவாங்க, கேட்பாங்க, அந்த நோய் இருக்குது, இந்த நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பாதீங்க. உடல் கொஞ்சம் நலமாக இல்லைங்க, மற்றபடி நான் நல்லா சூப்பராக இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா உடல் நலமாக இல்லை அப்படின்னா நலத்தை மட்டும்தான் நமக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நஷ்டமாயிட்டே இருக்குங்க. அடிக்கடி சொல்கிறோம், இந்த பிஸ்னஸ் பண்ண நஷ்டமாயிட்டே இருக்குது அப்படி சொல்லாதீங்க. லாபம் குறைவாக இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போ என்ன ஆகும்? நம்மளை நோக்கி அந்த லாபம் வரும். ஸோ வார்த்தைகள், நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப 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 முக்கியம். பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, என் பொண்டாட்டிக்கிட்ட இந்த பிரச்சனை, என் புருஷன் இப்படி பண்ணுறாரு, எங்கள் அப்பா இப்படி பண்ணுறாரு, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, ஆஃபீஸில் இந்த பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் சொல்லும் பொழுது சிறப்பு குறைவாக இருக்குது சொல்லலாங்களா? ஸோ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம பேசுகிற வார்த்தைகள் அப்படியே அதெல்லாம் நமக்கு அப்படியே நடக்கும். பிரச்சனை பிரச்சனைன்னு பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் வரும். நோய் நோயின்னு பேசுனா நோய் அதிகமாகும். கத்தாத கத்தாதன்னா பசங்க இன்னும் சத்தம் அதிகமாக போடுவாங்க. அதனால் நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப பாசிட்டிவாக பேசுங்க. நீங்கள் ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், ரொம்ப பாசிட்டிவாக நம்ம பேசலாம். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் நம்ம காலையில் போடுற அந்த அஃபர்மேஷனை எக்ஸிக்யூட் பண்ண வைக்குங்கிறதுனால தான் நான் சிறப்பாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆ நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால, ஸோ ப்ராப்ளத்தை தான் கேட்குறாருன்னு சொல்லி லைனாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ வார்த்தைகளை மாற்றி பேசுங்க. ஓகே, சூப்பர், ஆ நல்லதுங்க, ஆ சிறப்புங்க, மகிழ்ச்சிங்க, சூப்பருங்க, ஃபென்டாஸ்டிக் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேச பழகுனீங்கன்னா இந்த வார்த்தைகள் தான் வந்து நம்மளோட செயல்பாடுகளை, நம்ம தேவைகளையே நிர்ணயிக்குதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் வந்துடும். நம்ம என்ன சொல்லுவோம்? நாசமாக போகணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்னாங்க, இந்த பிரபஞ்சம் என்ன நினச்சிக்குதுன்னா அதுதான் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு அதை நமக்கு கொடுத்துரும். புரியுதுங்களா? நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த இறைத்தன்மை, இந்த பிரபஞ்சம் நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஸோ நம்ம என்னதான் அஃபர்மேஷன் போடலாம், பட் நம்மளோட வார்த்தைகள் பாசிட்டிவாக இருந்தால் தான் நம்ம போட்ட அஃபர்மேஷன் சிறப்பாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிங்க. நாசமாக போகணும்னு சொன்னீங்கன்னா இந்த பிரபஞ்சம் என்ன நினச்சிக்குதுன்னா நீங்கள் அதை தான் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துரும். புரியுதுங்களா? அதுக்கு நீங்கள் இப்படி சொல்லலாம், நல்லாவே இருக்க மாட்டீங்க, சொல்லலாமா? அப்போ நல்லது மட்டுமே நம்மளை வந்து சேரும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே பாசிட்டிவாக பாருங்கள். செல்ஃபோனில் நம்ம பேசுகிறத நம்மளே கேட்டு பாருங்கள். அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னு சொல்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக மாறிடலாம். அந்த மாதிரி ஏதாவது பேச்சுக்கள் உங்களுக்கு ஏதாவது அதை பாசிட்டிவாக மாற்றணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது எப்படி நான் பாசிட்டிவாக பேசணும் அப்படிங்கிறத நான் சிறப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அஃபர்மேஷன் காலையில் எந்திரிச்சோன்னே இல்லை நம்ம நைட் படுக்க போகும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் நன்றியுணர்வு பாசிட்டிவாக செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நல் வார்த்தைகளாக இருக்கணும். ஏன்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இப்படியே நம்ம பழகிட்டோம். அதனால் உடனே அந்த சேஞ்ச் கொண்டு வர முடியாதுங்க. நம்ம பேசுகிற வார்த்தைகளை கவனிங்க. என்ன பேசலாம் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிவிட்டு அதை பாசிட்டிவாக்க செயல்படுத்தினா போதுங்க. நம்ம சூழ்நிலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதை நீங்கள் செயல்படுத்துங்க. நம்ம தேவைகள் என்னவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற அந்த சக்தி, அந்த யூனிவர்ஸ், இந்த இறைத்தன்மை என்ன கேட்குறோமோ அதை அற்புதமாக கொடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது நன்றியுணர்வு அண்டு நல்வார்த்தைகள். கிடைச்ச பொருளுக்கு, பணத்துக்கு, நபருக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு, நீர், நிலம், காற்று, நெருப்பு, அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. அஃபர்மேஷனில் ஃபஸ்ட்டு படிக்கட்டே இதுதான். இதனை நீங்கள் செயல்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் நம்ம தேவைகளுக்கு எப்படி நம்ம அஃபர்மேஷன் பண்ணணும், எப்படி உறுதிமொழி எடுக்கணுங்கிற அடுத்தடுத்த வீடியோவில் சிறப்பாக சொல்கிறேங்க. அற்புதமாக செயல்படுத்துங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசி சூப்பராக செயல்படுத்தலாங்க. மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.